ஹாய் காய்ஸ், இந்த கதை ரொம்ப சோகமான கதை. இந்த கதை முடிவில் கண்டிப்பாக உங்கள் கண்ணு கலங்கும். என்னடா இவன் ஃப்ரீ ஃபயர் கதைக்கெல்லாம் இவ்வளோ வர்த்து இல்லைப்பா, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எதுவும் ஃபீல் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறவங்க கூட இந்த கதை ஃபுல்லாக பார்த்து முடிச்சிட்ட பிறகு நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க, ச்சே என்ன கதைடா இது அப்படின்னு சொல்லிட்டு. பார்ட் ஒன்னுலேருந்து பார்த்தீங்கன்னா வெறித்தனம் வெறித்தனம் அப்படின்ற அளவுக்கு வேற லெவலில் இருக்கும். சரி வாங்க, நம்ம ஓவராக தூசம் போடாமல் பார்ட் சிக்ஸுக்கு போயிடலாம். போன பார்ட்டை பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம ரூக்கு பத்து பேரை ராஜ்ஸ்டார் அடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் டயர்டா இருக்கும் போது யோசிச்சுன்னு இருக்கும் போது பின்னால கத்தியால குத்தி மண்டையிலே வந்து பாத்தீங்கன்னா இரும்பு கம்பியால அடிச்சு சாவர நிலைமைக்கு அடிச்சு விட்டுருவான். இவனை போட்டு தள்ளிடலாம் அப்படின்னு யோசிக்கிற ரூக்கு, வேணாம், இவன் எவ்வளோ பெரிய ஆளு, இவனை நான் கொன்னேன் அப்படின்னு சொன்னா யாருமே நம்ப மாட்டாங்க, இவனை எல்லார் முன்னாலேயும் வச்சு கொள்ளணும் அப்படின்றதுக்காக ரூக்கு அவனுடைய சர்வருக்கு எடுத்துன்னு போறதுக்காக ஒரு பிளாக் கலர் காரை எடுத்துன்னு வரான். ராஜ்ஸ்டார் கிட்ட வரான். ராஜ்ஸ்டார் கிட்ட சொல்றான், ராஜ்ஸ்டார் நீ எவ்வளோ பெரிய ஆளு, இந்தியன் சர்வர்ல யாரு தப்பு பண்ணாலும் அவங்கள உடனே போய் அழிக்கிற ஆளு நீ, ஆனா உனக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த நிலைமை வந்திருக்கு, யாருன்னா ஒருத்தன் வந்திருக்கானா இதுதான்டா உன் நிலைமை, சரி வா உன்னை என் சர்வருக்கு கூட்டு போயிட்டு சாவடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரூக்கு அவன் கார்ல இழுத்து போட்டுக்கிட்டு மீனா சர்வருக்கே கிளம்பிடுறான். ரூக்கு ராஜ்ஸ்டாரு என்னதான் பவர்ஃபுல்லான ஆளா இருந்தாலும் அவருடைய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாதுன்னு எல்லாரையுமே எப்பயுமே தள்ளியே தான் வச்சிருப்பாரு. ஏன்னா ராஜ்ஸ்டாருக்கு எப்ப எதிரிங்க வந்து பாத்தீங்கன்னா அவனை தாக்குவாங்கன்றது நல்லாவே ராஜ்ஸ்டாருக்கு தெரியும். ராஜ்ஸ்டாரை வந்து பாத்தீங்கன்னா ஜெயிலுக்குள்ள அடைச்சிருக்காங்க. நம்ம ராஜ்ஸ்டாரிலையும் வந்து பாத்தீங்கன்னா எதுவும் பண்ண முடியல, ஏன்னா ஏற்கனவே கத்தி குத்து நிறைய வாங்கிட்டாரு, அது இல்லாம இப்போ ஜெயிலுக்குள்ளேயும் இருக்காரு. அவ்வளவுதான். இப்போ வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் வர ஆரம்பிக்கிறாங்க. மெயின் கையான ஒயிட் ட்ரிபிள் ஃபோரும் வரான். ஒயிட் ட்ரிபிள் ஃபோர் அதுக்கப்புறம் பிடி கேவும் வராரு. இவங்க ரெண்டு பேரும் பயங்கர பவர்ஃபுல்லு. இவங்களுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வின்சன்சோவும் வராரு. மூணு பேரும் வராங்க. என்ன ராஜ்ஸ்டார் சௌக்கியமா, பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு, நீ என்னுடைய பழைய ஃப்ரெண்டு தானே, நல்லவன் நல்லவன் அப்படின்னு சொல்லிட்டு போனியே, இப்போ உன் நிலைமைய பாத்தியா அப்படின்னு பேசுறாங்க. நம்ம ரூக்கு வராரு, இவனை நான் தான் பிடிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு பெருமையா பேசுறான். ராஜ்ஸ்டாரும் எப்படி பிடிச்சேன்னு எனக்கு தெரியும்டா அப்படின்னு சொல்றான். ஒய் ட்ரிபிள் ஃபோரோ இவனையே இன்னும் உயிரோட வச்சுன்னு இருக்க, இவன் ரொம்ப ஆபத்தான ஆளு ரூக்கே, உடனே போட்டு தள்ளு அப்படின்னு சொல்லும் போது ஒரு சத்தம், யாருன்னு பாக்குறாரு ராஜ்ஸ்டாரும். பார்த்தா Adam. Adam வந்து பாத்தீங்கன்னா அப்பதான் பிளாஷ்பேக் சொல்றாரு, ராஜ்ஸ்டார் உன்னை ரூக்கை அடிச்சு இழுத்துட்டு போகும்போது நான் அங்கதான் இருந்தேன், என்ன பண்றது ராஜ்ஸ்டார், எனக்கு சண்டை போடவே தெரியாது, நாங்க வேடிக்கை தான் பார்த்துன்னு இருந்தேன். சரி ஓகே, ரூக்கு வந்து பாத்தீங்கன்னா உன்னை கார்ல இழுத்து போட்டு போகும்போது நான் கார்ல ஏறி உன்னை எப்படியாவது காப்பாத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் கார்ல ஏறிட்டேன் பின்னாடி அப்படின்னு சொல்றாரு. இங்க ஆடமை எல்லாரும் போட்டு அடிச்சுக்கின்னு சிரிக்கிறாங்க. ராஜ்ஸ்டாரையே அடிச்சு நாங்க ஜெயில போட்டிருக்கோம், நீ யாரா Adam, உனக்கு சண்டை போடவும் தெரியாது, நீ ஒரு நோஞ்சா, நீ ஒரு கோழை, எதுக்கும் உதவாத ஒரு ஆளு, நீ ஏன்டா இங்க வந்து மாட்டின? சரி ஓகே மாட்டிக்கின, இப்ப சித்திரவதை அனுபவிச்சு சாவு, அங்கே இருந்திருந்தாவாச்சும் உயிர் பொழைச்சிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பேசி நடிக்கிறாங்க. ராஜ்ஸ்டாரும் Adam அப்படின்னு கத்துறாரு. என்ன இங்க அடிச்சா அங்க வலிக்குதா அப்படின்னு ஒயிட் ட்ரிபிள் ஃபோர் இன்னும் அடிக்கிறான். Adam ஏந்திரிக்கிறாரு. ராஜ்ஸ்டார் நான் உன்னை எப்படியாவது காப்பாற்றுவேன் ராஜ்ஸ்டார், எனக்குன்னு யாருமே இல்லை, நான் செத்தா கூட அழுவ கூட யாருமே இல்லை, எனக்கு உதவி செஞ்சது நீ மட்டும்தான் ராஜ்ஸ்டார், என் உயிரை கொடுத்தாச்சும் நான் உன்னை காப்பாற்றுவேன் அப்படின்னு ஒயிட் ட்ரிபிள் ஃபோர் கிட்ட இருக்கிற சாவி குத்தை பார்த்துட்டு ராஜ்ஸ்டாரை பார்க்கறாரு. கவலைப்படாத ராஜ்ஸ்டார்னு. ராஜ்ஸ்டாரும் வேணாம் அப்படின்னு சொல்றாரு. இருந்தாலும் Adam கேட்காம ராஜ்ஸ்டார் என் உயிரே போனாலும் பரவாயில்ல, நான் உன்னை காப்பாத்தியே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒயிட் ட்ரிபிள் ஃபோர்கிட்ட ஓடுறாரு. ஒயிட் ட்ரிபிள் ஃபோரும் ஆடமை குத்திடுறான். இருந்தாலும் அந்த சாவி கொத்து எடுத்து ராஜ்ஸ்டார் கிட்ட போட்டுட்டு சம்பவ இடத்தையே Adam செத்து போயிடுறாங்க. ராஜ்ஸ்டார் சொல்றாரு, Adam நீ ஒரு வீரன், Adam நீ ஒரு கோழை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்றாங்க. ஒரு ஃப்ரெண்டுக்காக உன்னுடைய உயிரையே நீ கொடுக்குற, உனக்கு சண்டை போட தான் வரல, மற்றபடி மனசளவுல நீ ஒரு பெரிய வீரன், உனக்கு ஈடுன யாருமே இல்லை, கண்டிப்பா நான் எல்லாரையும் பழி வாங்குவேன் Adam அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜ்ஸ்டார் சொல்றாரு. அடுத்த பார்ட்டி இன்னும் வெறித்தனமா இருக்கும். நம்ம ராஜ்ஸ்டார் வெளியே வந்து எல்லாரையும் எப்படி அடிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்ட்ல இருந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வெறித்தனமா இருக்கும். நான் ஃபர்ஸ்ட் பார்ட் உங்களுக்காக கமெண்ட்ல கொடுக்குறேன். டாடா, பாய்.